இன்றைக்கும் தமிழ்நாட்டில் கனம் முதல் மிக கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தாங்க இருக்க போகுது. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருது. கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் உங்கள் மாவட்டத்தின் பேர்களை தெரியப்படுத்துறீங்க. அதில் நிறைய பேர் எங்கள் ஊரில் செம மழை ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நம்ம எல்லாருடைய கமெண்ட்டுமே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதில் ஒரு சில பேர் இன்னும் எங்களுக்கு மழை வரலை அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரியப்படுத்தியிருந்தீங்க. நிச்சயமாக நமக்கு மழை வராத மாவட்டங்களும் ஏற்கனவே மழை வந்த மாவட்டத்திற்கும் இன்றைய நாட்களில் நமக்கு மழை பொழிவு எப்படி இருக்குது, அடுத்து வரும் நாட்களில் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மிக கனமழைங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இன்னும் நமக்கு மழை குறையாது. பத்தாம் தேதி வரைக்கும் நமக்கு மழை பொழிவு சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக பத்தாம் தேதி வரை இந்த மழை தொடர்ந்து நீடிக்கும். அதுக்கப்புறமா படிப்படியாக நமக்கு மழை குறைந்து வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும் கணிசமாக. அப்போ இன்றைக்கு மழை எப்படிங்க இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கு பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழை தீவிரமாக வாய்ப்பு. இரவு நள்ளிரவுல நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுங்கிறது நிறைய மாவட்டங்கள் எதிர்பார்க்கலாம். சில இடங்கள்ல காற்றுடன் கூடிய கனமழையும், ஒரு சில இடத்துல கனமுதல் மிக கனமழை மட்டும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ முதலாவதாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வட தமிழக கடலோர மாவட்டங்களான கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பரவலாக மழை பொழிவு முதலாவதாக பதிவாகும். அதுக்கப்புறம் படிப்படியாக வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளுக்கும் இந்த மழையினுடைய வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. இப்போ குறிப்பாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆத்தூர், சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி, விருத்தாச்சலம், பெண்ணாடம், வேப்பூர் இது போன்ற பகுதிகள்லாம் பரவலாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள்லாம் நல்ல ஒரு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் விழுப்புரத்துலேயும் சில இடங்கள்ல மழை பெய்யும். கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் தியாகதுர்க்கம், சங்கராபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் போற வழிகள் எல்லாமே நமக்கு கனமழையாக பதிவாகிறோம். அடுத்தபடியாக நம்ம கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. சில நேரங்களில் இரவு மற்றும் நள்ளிரவிலும் நமக்கு மழை பெய்யும். அல்லது அதிகாலையில கூட நமக்கு கடலோர மாவட்டத்தில் இனி வரும் நாட்களில் மழை பொழிவுகளையும் எதிர்பார்க்க முடியும். நேரங்களில் நமக்கு மாற்றம் இருந்தாலும் மழையில நமக்கு மாற்றம் இல்லை. இன்றைக்கு வந்து சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டத்திற்கும் மற்றும் வட தமிழக உள் மாவட்டத்திற்கும் பரவலாக கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கும் ஒரு சில இடங்கள்ல கனமழை கிடைக்கும். சில இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மழை பகுதியாக உள் மாவட்டங்களிலும் பலத்த மழை எதிர்பாருங்க. சில இடங்கள்ல இரவு நேரங்கள்ல கனமழை வந்து தீவிரமாகும். ஏன்னா இப்ப இந்த கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்லாம் மழை வாய்ப்புகள் பத்தி நிறைய பேர் கேட்குறாங்க. இரவு நள்ளிரவு நேரங்கள்ல நமக்கு பரவலாக நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு. நம்ம இன்னும் அடுத்து வரக்கூடிய மூன்றுல இருந்து நான்கு நாட்கள் வரைக்கும் வட தமிழக உள் மாவட்டங்கள்ல மழை குறைய வாய்ப்பில்லை. திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்திலும் தொடர் மழை எதிர்பார்க்கலாம். நேற்றைக்கெல்லாம் வேலூர் மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க.
நல்ல ஒரு அருமையான மழை வந்திருக்கு வேலூர் மாவட்டத்தில். அதுக்கப்புறம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எங்க ஊர்லயா இவ்வளோ மழை அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு மிக கடுமையான மழையை நம்ம பார்த்தோம் நேற்றைக்கு. திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல நமக்கு பலத்த மழை வெளுத்து வாங்கியது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த மழையினுடைய தீவிரம் இப்போ சென்னை பகுதிகளை கூட நமக்கு பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது ஆரம்பம் தான், இன்னும் நமக்கு மழை முடியல. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு இன்னும் மழை முடியல. இனி வரும் நாட்கள்ல மேலும் கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆகவே இன்னும் ஒரு மூன்றிலிருந்து நான்கு நாட்களுக்கு தொடர்ச்சியாக மழை வாய்ப்புகளை சென்னை பகுதிகளில் எதிர்பாருங்க. அதே போலதான் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை உண்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டத்துல காலை முதல் மாலை வரை வானம் ஓரளவு மேகமூட்டம் போல இருந்தாலும் இரவு நள்ளிரவுல பரவலாக நம்ம கனமழைக்கான வாய்ப்பு வட தமிழக உள் மாவட்டத்திலும் எதிர்பார்க்கலாம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடிலும் விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். இன்னும் ஒரு நான்கு நாட்களுக்கு நமக்கு மழை ஓய்வு கொடுக்க வாய்ப்பில்லை. அடுத்ததான் நம்ம டெல்டா மாவட்டங்கள் பத்தி சொல்லிதாங்க ஆகணும். ஏன்னா இந்த பகுதிகளுக்கெல்லாம் எப்படிங்க மழை வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குமா இல்லை குறைவா இருக்குமான்னு கேட்டிருக்காங்க. திருச்சி மற்றும் புதுக்கோட்டைக்கு கனமழை உண்டு. இன்னும் நமக்கு மழை குறையல. திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில நமக்கு மழை வாய்ப்பு உறுதியா இருக்கு. இன்னும் ஒரு மூன்றுல இருந்து நான்கு நாட்களுக்குள்ள இந்த பகுதி முழுவதுமாக மழை கிடைக்கும். திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் ஒரு மூன்றுலேருந்து நான்கு நாட்களுக்குள்ளேயே கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். எங்கெல்லாம் இன்னும் சரிவர மழை பெய்யலைன்னு நினைக்கிறீங்களோ அந்த மாவட்டத்திற்கு தான் இனிமே வரும் நாட்களில் மழையும் ரொம்ப அதிகமாக பதிவாகும். ஒருவேளை இந்த ஜூன் ஆரம்பிச்சதுலேருந்து எங்களுக்கு மழையே வரலங்கன்னு சொல்றீங்களா? கண்டிப்பாக உங்கள் பகுதிகளுக்கு தான் நமக்கு மழை வரும். அப்படி ஒரு மாவட்டங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து எங்களுக்கு ஒரு சொட்டு கூட மழை வரலங்க அப்படின்னு ஏதாவது ஒரு மாவட்டங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல தெரியப்படுத்தலாம். உங்களுக்கு தேதிகள் அறிவிக்கப்படும், எந்த தேதிகளில் உங்களுக்கு அந்த மழை வாய்ப்பு வரும்னு. ஆனால் ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் நமக்கு மழை வந்துருச்சு. இருந்தாலும் அந்த சில பகுதிகள் அந்த லேசான மழையும் மிதமான மழை மட்டும்தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருந்தாங்க. உறுதியாக கனமழை கிடைக்கும். இன்னும் ஒரு மூன்றுலேருந்து நான்கு நாட்களுக்குள்ள உறுதியான கனமழை கிடைக்கும். டெல்டா பகுதிகளுக்கும் நிச்சயமா நமக்கு கனமழை இருக்கு. மேட்டூருக்கு நீர் வரத்து உறுதியாக இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ள நமக்கு ரொம்ப தீவிரமா வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா கர்நாடக பகுதிகளை நம்ம பார்க்கிறோம். கர்நாடகாவில் வந்து நமக்கு பலத்த மழை அப்படிங்கிறது தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் அடுத்த வாரத்துல மிக கனமழை முதல் அதி கனமழையானது கர்நாடகாவில் பதிவாக தொடங்கிரும். இன்னும் நமக்கு மேட்டூருக்கு வர வேண்டிய நீரின் அளவு அதிகமாக கிடைக்கக்கூடும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை உறுதியாக இருக்கு நண்பர்களே. கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்களில் பலத்த மழை எச்சரிக்கை. அதுல மகாராஷ்டிராவில் வந்து ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பெய்யலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் மகாராஷ்டிராவில் இருக்கு. ஆகவே தொடர்ந்து கர்நாடகா மாநிலம் மற்றும் மகாராஷ்டிராவிலும் மிக கடுமையான மழை பொழிவு கொட்டி தீர்க்கும். தென்மேற்கு பருவமழை நமக்கு சாதாரணமாக இருக்க போறது கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் இன்னும் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்க போறதுனால தமிழக, கேரள எல்லையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய தேனி, தென்காசி மாவட்டங்கள், அந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள், கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டத்திலலாம் தீவிரமான மழை நிச்சயமா கிடைக்கும். கனமழைக்கான வாய்ப்புகள் எதிர்பாருங்க. இரவு மழை நிறைய எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி நமக்கு வந்து அதிக நம்ம ரெட் அலர்ட் கிடையாது. இப்போதைக்கு நமக்கு ரெட் அலர்ட் எங்கேயும் கிடையாது. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசியில் ரெட் அலர்ட் எதுவும் கொடுக்கப்படலை. ஆனால் உங்களுக்கு கனமழை மட்டும் ரொம்ப தீவிரமாக விட்டு விட்டு பதிவாகும். நமக்கு ரெட் அலர்ட்லாம் வந்து கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அங்கே முப்பதுலேருந்து நாற்பது சென்டிமீட்டர் மழைக்கு மேலாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் பற்றி கேட்டிருந்தீங்க. நிச்சயம் தென் மாவட்டத்தில் இன்றைக்கும் மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்போவே நிறைய இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக வர தொடங்கியிருக்கு. ஏன்னா இப்போ ஏப்ரல் மாதம் போல நமக்கு வெயிலுடைய தாக்கம் இல்லை. மே மாதத்துல அந்த கொஞ்ச நாட்கள் வந்த வெயிலுடைய தாக்கம் போல இப்போ தமிழ்நாட்டில் இல்லை, இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கு. நிறைய பேர் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதா சொல்லியிருந்தீங்க. இப்போ படிப்படியாக கொஞ்சம் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கு. தென் மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மழை பொழிவும் நமக்கு வந்து அதிகரிக்கும். ஏன்னா கூடுதல் மழை வந்து தென் மாவட்டங்கள்ல இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழையில பதிவாக போகுது. அப்படிங்கிறதுனால இந்த மாதத்திலும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்டத்திற்கும் பலத்த மழை உண்டு. சில நேரங்களில் வானம் மேகமூட்டமாக நமக்கு மழை வராதது போலதான் தெரியும். மழைக்கான அறிகுறியே இல்லாவிட்டாலும் நிச்சயமாக நமக்கு மழை வரும். சற்று கவனமா இருங்க ஒரு நான்கு நாட்களுக்கு. அதுக்கப்புறம் நமக்கு பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக நமக்கு மழையினுடைய தீவிரம் சற்று கணிசமாக குறையக்கூடும் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் கிட்டத்தட்ட இருபது மாவட்டத்திற்கும் மேலாக இன்றைக்கும் நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. இரவு நள்ளிரவுல அதிக மழை எதிர்பாருங்க. நமக்கு இன்னும் பத்தாம் தேதி வரை அல்லது பதினொன்றாம் தேதி வரை வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை காத்திருக்கு. அதுக்கப்புறமா நமக்கு இயல்பு நிலையும் திரும்பிடும். எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா நூறு சதவீதம் தமிழ்நாட்டுல மழை வாய்ப்புகளை நம்ம எதிர்பார்த்திடலாம்.